ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். குரு பரம்பராம் அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ரொம்ப பாவனமான ஒரு சுதினம் இந்த ராஜேஸ்வரி நகர் சேலையூர் வாசிகள் எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் சகல சௌபாகியங்களையும் பல வருஷங்களாக அருள் பாலித்து வருகின்ற நம்முடைய அஷ்டசித்தி விநாயகர் கோவிலில் இருக்கக்கூடிய மகாகணபதி, ராஜராஜேஸ்வரி அம்பாள், சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன சமேத இருக்கக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தி, சத்யவிரத ராமர், ஆஞ்சநேய சுவாமி, ராதாகிருஷ்ணர், இப்படி இந்த தேவதா மூர்த்திகளெல்லாம் பல காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக இருக்கும். ஐம்பது வருஷமா விசேஷமா அருள் பாலித்து வருகிறார். தினசரி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து வழிபாடு நடத்தி பகவானுடைய அருளை, இறைவனுடைய அருளை பெற்று இன்புற்று எல்லாரும் நன்னா இருக்காங்கிறது இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு இந்த ஆலயத்தில் பல வருடங்களுக்கு பிறகு எல்லாருடைய பக்தர்களுடைய ஒரு ஒத்துழைப்போட தினசரி இங்க கோவிலை ஆலயத்தை நடத்தி வருகின்ற கணேசாலயா உறுப்பினர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்போட இன்றைய தினம் விசேஷமாக மகா கும்பாபிஷேகமானது மேலும் ஒரு சில சந்நிதிகளை சேர்த்து சிவபெருமானுடைய சந்நிதி, வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமியுடைய சண்முகனுடைய சந்நிதி முதலிய சந்நிதிகள் எல்லாம் சேர்த்து வெகு விமரிசையாக கோலாகலமாக இங்கு கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இவை எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிறது இவ்வளவு பேர் நீங்க வந்திருக்கீங்களே, நீங்கள் தான் முதல் காரணம். மக்களாகிற நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் எந்த ஒரு நல்ல காரியமும் இதுக்கெல்லாம் ஆணிவேரா இருக்கிறது நம்மளுடைய பரமேஸ்வர மாமான்னு சொன்னா அது மிகையாகாது. இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, பல வருடங்களாக இந்த ஆலயத்துடைய கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டும் என்று விடாமுயற்சியாக இருந்து பல போராட்டங்களுக்கு நடுவிலே அதை எப்படி சீரமைத்து கொண்டு போய் எல்லாரையும் கட்டுக்கோப்பா கொண்டு போய் அது நடத்தியிருக்காருன்னு சொன்னா அது அவருக்கு இருக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தி ரெண்டு வயதில் அவருக்கு இருக்கக்கூடிய மனோபலம், ஆத்ம பலம், சரீர பலம், புத்தி பலம் எல்லாத்தையும் இந்த மகா கணபதியும் ராஜராஜேஸ்வரியும் அவருக்கு கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு சிறப்பாக இத்தனை பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்கீர்கள். அத்தனை பக்தர்களோடு சேர்ந்து நடத்தாருன்னு சொன்னா மூல ஆண்டிலே அடுத்ததாக நம்ம பரமேஸ்வர மாமாவும் அவருக்கு உதவியாக உறுதுணையாக கூட இருந்து செயல்பாட்டு கொண்டிருக்கக்கூடிய கணேசாலய உறுப்பினர்கள் மற்றும் பல வெளியில இருந்து அவருக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், எல்லாத்துக்கும் மேல அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்புடன் விசேஷமான இந்த கும்பாபிஷேகத்தை நாம் தரிசனம் செய்து வருகிறோம். ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தோம்னு சொன்னா நம்ம மூணு பிறவிகள் செய்த பாபம் எல்லாம் போகும்னு சொல்லி கும்பாபிஷேகத்தை ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொன்னா பார்த்தீங்களா, அது மாதிரி நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டதுன்னா நமக்கு சௌக்கியங்கள் சுலபத்துல கிடைச்சிடும். அப்படி நம்ம இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் பண்ணதுனால நம்ம பாப்பங்கள் போயிடுச்சுன்னா நாளையிலேருந்து நம்ம இந்த கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுது நம்ம அள்ள அள்ள குறையாமல் அம்பாளுடைய கிருப்பை, பிள்ளையாருடைய கிருப்பை, ராமனுடைய கிருப்பை, சிவனுடைய கிருப்பை, எல்லா மூர்த்திகளுடைய அனுகிரகத்தையும் அருளையும் அள்ளி கொண்டு போகலாம். அப்படி இன்னைக்கு ஒவ்வொரு மூர்த்திகள்லையும் இந்த தேவதா சாநித்தியத்தை, கலசத்தில் இருக்கக்கூடிய சாநித்தியத்தை ஹோமங்கள் மந்திரங்கள் மூலியமாக கலசத்தில் ஏற்றப்பட்டு அதன் பிறகு அந்த கலசத்தை கும்பாபிஷேகம் என்று சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தெய்வ சாநித்தியத்தை ஏற்றி கொடுத்திருக்கா. அது பூர்ணமாக நம்மளை இருந்து காக்கும், ஒவ்வொரு நிமிடமும் நம்மளை காத்து வரும். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கு. அது மாதிரி இப்போ ஒரு ஒரு வளாகத்திலையும் ஒரு ஒரு நகர்லையும் ஒரு கோவில் அமைவது என்பது ரொம்ப பெருமைக்கு உரியதாக இருக்கு. அந்த காலத்துலலாம் கிராமத்துல ஒரு அக்ரஹாரம்னு ஒரு தெரு இருக்கும். அந்த தெருவுக்கு ரெண்டு கோவில் இருக்கும், ஒரு சிவன் கோவில், விஷ்ணு கோவில். பக்கத்துலேயே அடுத்த தெரு இன்னொரு அக்ரஹாரம், அங்க ஒரு சிவன் கோவில், விஷ்ணு கோவில் இருக்கும். இப்படி பக்கத்துல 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 கோவில்கள் அமைவதற்கு காரணம், கோவில் அமைந்தாதான், தெய்வ சாநித்தியம் இருந்தாதான், இறைவனுடைய அருள் இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையை சீராக நல்லபடியாக நாம வாழ்க்கை நடத்தி இறையருளோட மனநிறைவோட நம்ம குடும்பங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக இருப்பதற்கு இதுதான் அருள் பாலிக்கும். அது மாத்திரமில்லை, ஒரு கோவில் சொன்னா ராஜகோபுரம் இருக்கும், விமானங்கள்லாம் இருக்கும், அது மேல கலசங்கள்லாம் வைப்பா, அந்த கலசத்துக்குள்ள கருங்காலி மரம்லாம் வச்சு இப்படி எல்லாம் செய்வது எதுக்காகன்னா நம்மளை வந்து இயற்கையுடைய சீற்றங்கள்ல இருந்து இடி மின்னல் இதெல்லாம் நம்மளை காப்பாற்றுவதற்காக. இப்படி தெருவுக்கு தெருவு கோவில் இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கேருந்து அந்த கருங்காலி மரம், அந்த காப்பர் கலசம் எல்லாம் என்ன ஆகும்னா இந்த மின்னலை எல்லாம் இடி மின்னல்லாம் தடுக்கும். தடுக்கும் பொழுது அந்த ஊர்ல இருக்க ஜனங்களுக்கு எந்த விதமான நேச்சுரல் கலாமிட்டி ஜாஸ்தி ஆகாது. அதுக்காக தான் கோவில்ல அதுக்கு வழிமுறை பிரகாரம் விசேஷமாக கும்பாபிஷேகம் முதலிய உற்சவங்கள்லாம் நடத்துகிறோம். அப்பேற்பட்ட கும்பாபிஷேகம் ஆகமங்கள்ல நாலு சொல்லியிருக்காள். ஆவர்த்தம், அனாவர்த்தம், இப்படி எல்லாம் நாலு விதமா இருக்கு. இது புனராவர்த்தம், ஜீர்ணோத்தாரணம், பாலாலயம் பண்ணி ஏற்கனவே பிரதிஷ்டை பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சுவாமியை பன்னெண்டு வருஷங்களுக்கு ஒரு வாட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்ற அளவுக்கு மறுபடியும் சாநித்தியம் ஏற்றுவதற்காக இறைவன் கிட்ட எப்பவுமே இருக்கக்கூடியதை மறுபடியும் புதுப்பிக்கும்படியான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த கும்பாபிஷேகம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு கும்பாபிஷேகத்தை இப்ப ரெண்டு நாள் முன்னாடி ஸ்ரீராம் நகர்ல விசேஷமாக அங்க இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் கோவிலுக்கு வெகு விமரிசையாக நடந்தது. அடுத்த ரெண்டு நாள்ல இங்க நடக்குது. அப்படி ஆங்காங்கே இன்னைக்கு பல இடங்கள்ல அவ சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆடி திருமஞ்சனம் சிதம்பரம் நடராஜ சுவாமிக்கு நேற்றுக்கு தான் விசேஷமா ரதோத்சவம் நடந்திருக்கு, தேர் நடந்திருக்கு. அப்பேற்பட்ட புண்ணியமான சன்னிவேசத்துல இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, ஒரு அனுகிரகம் என்னன்னா, இன்னைக்கு சென்னையில காஞ்சி பீடாதிபதி பாலபெரிவா விஜயமாயிருக்கா. அதாவது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடியவர் நேற்று கிளம்பி வந்து நெமிலிச்சேரியில அங்க ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசனம் பண்ணிட்டு இன்னைக்கு காத்தால சைதாப்பேட்டில் ஒரு கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கா. அப்படி நம்ம ஊர்ல சென்னைக்குள்ள ஒரு மகானுடைய காலடியும் இன்னைக்கு பதிஞ்சிருக்கு இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய சமயத்துல. நேரடியா வரலனாலும் சூக்ஷ்மமாக எங்க இருந்தாலும் மகான்களுடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் எந்த ஒரு நல்ல காரியமும் கடைசி நிமிஷத்துல அந்த தெய்வம் நடத்திக்கும். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது வரைக்கும் பயமா தான் இருக்கும். பரமேஸ்வரர் மாமா பயந்ததை பார்த்தானாக்கா ஒவ்வொரு நாளைக்கும் நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு போன வாரம் கூட போராடி இருக்கா பாவம். அவளுடைய முயற்சி, அவளுடைய சின்சியர் அந்த இன்வால்மெண்ட்டு இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, ஏதோ இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினான்னு இல்லை, பல வருஷங்களாக இந்த கோவிலை பராமரிச்சுட்டு இந்த ராஜேஸ்வரி நகருக்கே ஒரு பீஷ்ம பிதாமகர் மாதிரி இருக்கக்கூடியவர் பரமேஸ்வரன் சொன்னா அது சத்தியமான வார்த்தை தான். அப்பேற்பட்ட பரமேஸ்வர மாமா அவ குடும்பங்கள் அவ கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொருத்தர் பேரும் நான் சொன்னாக்க அது லிஸ்ட் போயிட்டே இருக்கும். எல்லாரும் ஒருத்தர் விடாம அங்கத்துல இருக்கிறவா இல்லாதவா எல்லாருடைய ஒத்துழைப்போட இவ்வளவும் நடத்தி கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு ஆச்சாரியர் வேணுமோ இல்லையோ, அது விசேஷமான நமக்கு பிரதாப் சிவாச்சாரியாருடைய தலைமையில அவருடைய பாடசாலை குழந்தைகள் அப்படி முத்து முத்தா முத்து முத்தா ஒவ்வொன்றத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்து என்ன ஒரு ஒரு காரியமும் என்ன பண்றான்னு நமக்கு எல்லாம் புரிய வச்சு கும்பாபிஷேக சமயத்திலையும் கூட்டு பிரார்த்தனை பண்ண வச்சு எவ்வளவு அழகா ஒரு கும்பாபிஷேகத்தை சீரா நடத்தி போயிருக்கான்னு சொன்னா அந்த பெருமை எல்லாம் சிவாச்சாரிய மகோதயருக்கு தான் போய் சேரும். சிவாச்சாரியாள்னு சொன்னாக்கா ஏதோ கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறான்னு நினைச்சுக்க கூடாது. அவ சாட்சாத் சிவஸ்வரூபம். அவளுடைய சரீரத்திலேயே பரமேஸ்வரன் ஆவாகித்தனாக இருக்கார். அப்படி ஆவாகித்தனா இருக்கக்கூடிய அவ கையிலேருந்து பிரசாதம் வாங்கிட்டாலோ இல்லை அவ கையிலேருந்து ஏதாவது நமக்கு ஒரு அருள் கிடைச்சாலோ சிவப்பிரசாதம் நமக்கு கூடயே இருக்குன்னு அர்த்தம். பகவானை தொட்டு பூஜை பண்றதுக்கு அவளுக்கு தான் உரிமை கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட சிவனை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய அந்த உரிமை இருக்கக்கூடியவாள சன்னியாசிகள் முதல் கொண்டு நமஸ்காரம் பண்ணுவான்னு சொல்லுவாள். ஏன்னா பரமேஸ்வரன் தலையிலேயே கை வைக்கிறதுக்கு ஒரு உரிமை இருக்கும் இல்லையா அவளுக்கு. அபிஷேகம் பண்ணும்பொழுது, அலங்காரம் பண்ணும்பொழுது, கூர்ச்சம் வைக்கும் பொழுது அப்படித்தானே பண்றோம். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் சிவாச்சாரியாளுக்கும் அதே மாதிரி வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பட்டாச்சாரியாளுக்கும் கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட உத்தம சிவாச்சாரியாலும் உத்தம பட்டாச்சாரியாலும் அவளும் வந்து ராமர் சந்நிதிக்கு பண்ணி இப்படி விசேஷமாக ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பார்த்தானாக்க எதை சொல்றது எதை சொல்ல வேண்டாம்னு அப்படி இருக்கு. போட்டி போட்டுட்டு எல்லாருமா சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்து மேலும் நாளையிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மண்டலாபிஷேகம் இருக்கு. எல்லாரும் கோவில் இருக்கு, ஏதோ நாலு பேர் போனா போறோம்னு நினைக்காம இதே மாதிரி திரளா வந்து இந்த கோவிலை மேற்கொண்டு நன்னா ஜம்முன்னு தினசரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடத்தி இந்த கோவிலை எல்லாருமா சேர்ந்து இதே மாதிரி பராமரித்து எல்லாருக்கும் இறையருளும் குருவருளும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நம்ம பரமேஸ்வர மாமாவுக்கு பிருந்துவனுடைய சார்பாக ஒரு பிரசாதத்தை கொடுத்து எல்லாரும் கோஷ்டி கலையணும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வது. இந்த கோவிலுக்காக போராடிய நம்மளுடைய மூத்த ஒரு வழக்கறிஞர் அப்படி அதான் இதுல எல்லாருடைய பங்கும் இருக்கு. அரசாங்க பங்கு, வழக்கறிஞர்கள் பங்கு, தொண்டர்கள் பங்கு, பக்தர்கள் பங்கு, உறுப்பினர்கள் பங்கு, எல்லாருடைய பங்கும் சேர்ந்துதான் நடக்கிறது. அப்பேற்பட்ட அருள் எல்லாருக்கும் இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அவளுக்கும் பிரசாதம் கொடுத்து நிறைவே நிறைவடைகிறது. ஹர நம பார்வதி பதையே நரம்.
சார் நில்லுங்க, கூட நில்லுங்க. இருமா.